புதுக்கோட்டை சந்தப்பேட்டை நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிக்கு வருகை தந்த மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்களை உற்சாகமாக வரவேற்பளித்து வரவேற்ற பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் நைனா முகமதின் செயலுக்கு பெற்றோர்கள் மிகுந்த வரவேற்பு அளித்துள்ளனர். புதுக்கோட்டை சந்தப்பேட்டை நகராட்சி நடுநிலைப் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவராக பணியாற்றி வருகிறார் நைனா முகமது. இவர் முன்னாள் நகர்மன்ற துணைத் தலைவரும் ஆவார். புதுக்கோட்டை சந்தப்பேட்டை நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் பல்வேறு முன்னேற்பாடுகளை செய்தும் தனியார் தொண்டு அமைப்புகள் மூலம் பள்ளியில் வகுப்பறை கட்டிடம், கழிப்பறை வசதிகள் உள்ளிட்டவைகளை செய்து கொடுத்து வருகிறார். இந்நிலையில் ஒவ்வொரு வருடமும் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிக்கு வரும் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்களை உற்சாகமாக வரவேற்கும் விதத்தில் மலர் தூவி இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக ஒவ்வொரு வருடமும் வரவேற்பு நிகழ்வு நடைபெறுவது வழக்கம். அதேபோல் நேற்று 10/6/2024 அன்று கோடை விடுமுறை முடிந்து தமிழ்நாடு முழுவதும் பள்ளிகள் திறக்கப்பட்டு வந்த நிலையில் புதுக்கோட்டை சந்தப்பேட்டை நகராட்சி நடுநிலைப் பள்ளிக்கு வருகை தந்த மாணவர்களுக்கு உற்சாகமாக வரவேற்கும் விதத்தில் ரோஜா இதழ்களை தூவியும் பலூன்களை வழங்கியும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த வரவேற்பு நிகழ்வில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் நைனா முகமது குழந்தைகள் முன்பு மலர்களை தூவியும் பலூன்களை வழங்கியும் உற்சாகமாக வரவேற்பளித்தார். இந்த நிகழ்வில் பள்ளியின் ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.